நம்ம குப்பாயம்மாளை பார்க்க வந்துட்டோம். பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ வந்திருக்கோம். சகோதரி டென் தௌசண்ட் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேருக்கு அதை பிரித்து ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் பண்ண போகிறோம். இந்த வாழை மரம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் பாருங்களேன் எல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. வாழை சீக்கிரமாக வளர்ந்துருது. ஏன்னா நீங்கள் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காண்ட்ருக்கிறது தெரியும். நாங்கள் பார்த்தோம்னா இப்போலாம் சுத்தமாக தெரியலை. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு அவங்களுக்கு கேன்சர் தான். கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கிறாங்க. லைஃப்பை ஒவ்வொரு நாளும் எண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு மாத்திரை சாப்பிட்றாங்க. அது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். மாத்திரை எடுத்தால் மட்டும்தான் அம்மாவுக்கும் தூக்கமே வரும். ஏன்னா அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ மாத்திரை கண்டிப்பாக வேணும்.
மலைன்ற கண்ணு நல்லா இருக்கணும், நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். உங்களோட உதவி எனக்கு வந்து சேர்ந்துருக்குது.
கண்டிப்பாக சிஸ். ஏன்னா போன மாதம் வந்துட்டு நம்ம வந்து மாலினி குட்டிக்கு வந்துட்டு சகோதரி டென் தௌசண்ட் கொடுத்துட்டாங்க. மாலினி குட்டியை ஹாஸ்டலில் சேர்த்தாச்சு. நான் உதவின்னு கேட்டேன், உடனே வந்துட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் மாலினி பாப்பாவுக்கு செஞ்சுருங்க அப்படின்னாங்க. ஒவ்வொரு மாதமும் பெலிண்டா சிஸ்டரோட உதவி மட்டும்தான் அம்மாவுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ரொம்ப
அதுதான் கிடைக்கும், வேற ஒன்றும் நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன் எங்கேயும் காணுங்க அப்படின்னு.
காணும் காணும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க.
ம்.
ஏன்னா உங்களோட உணவே மாத்திரை மட்டும்தான். மாத்திரை இருந்தால் மட்டும்தான் அம்மாவால் தூங்க முடியும்.
அந்த ஒரு மாசமா இப்போ ஒன்றும் முடியறதில்ல,
ரொம்ப முடியல.
தூக்கங்கிறதே கிடையாது.
ஏன்னா ஸ்பைனல்ல வந்துட்டு அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால கண்டிப்பா யாராலையுமே முடியாதும்மா.
எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தேன். ம். மலைன்ற கண்ணு நீ நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். நீ என்ன சொல்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் உதவி தான் எனக்கு கிடைச்சிட்டு இருக்குது. எனக்கு யாரும் உதவி செய்யறதில்ல.
வருத்தப்படாதீங்க.
நல்லா இருக்கணும், நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும். அதுதான்.
ரெண்டு பேர் தானே, நைட்டு தானே சமைக்கணுமா?
ம் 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 நைட்டு
மாவு தோசை எதுவும் ஊத்துவாரா?
அது மாவுக்கு ஆட்டி வச்சா என்னென்ன மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றுவோம், அப்படி இட்லி ஊற்றுவோம், அப்படி வீட்டில் மிஷின் இல்லை.
மாவு ஆட்டுறதுக்கு வீட்டுல ஆட்ட முடியாது, மிஷின்ல கொண்டு போய். மற்றபடி அம்மா பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா டீட்டெயில்ஸும் நான் வீடியோல சொல்லியிருக்கேன். Belinda sis, thank you thank you so much. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா உதவின்னு கேட்டால் இல்லைன்னு என்றைக்குமே சொன்னதில்லை. போன மாதம் இப்படி தான் இந்த மாதிரி சிஸ்டர் நான் மாலினி குழந்தைய ஹாஸ்டலில் சேர்க்கலான்ட்டு இருக்கேன், ரெண்டாவது குழந்தையோட படிப்பு கெடுது அப்படின்னு நான் சொன்னேன். உடனே வந்துட்டு எல்லாத்துக்குமே ஓகே சொல்கிற ஒரு பர்சன் அவங்க. டென் தௌசண்ட் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உடனே உதவிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ உங்களை பார்த்து எவ்வளோ நாளுமா இருக்கும்? ஒரு வருஷம் இருக்குமா?
ம்
ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இருக்குமா.
ஒன்றரை வருஷமா சகோதரியோட உதவி தான் அம்மாவுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
ஆமாம்,
Thank you sis. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான். வேற என்னம்மா சொல்ல, அவங்க சந்தோஷத்தை மட்டும் கடவுள் அவங்களுக்கு கொடுத்தா போதும்.
வேற ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கணும் மெலிண்டா கண்ணு, நீ நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், உடம்பு பத்திரமா பார்த்துக்க, நல்லா இருக்கும்.
ஒன்றும் இப்போ மழை, இந்த என்ன சொல்றது, இந்த அந்த அட்டை சீட்டுக்குள்ள நாலு சோத்துக்குள்ளதான்.
ஆமாம், எங்கேயும் போகிறதுக்கு
யாரையுமே பார்த்து பேசி எவ்வளவு நாளுமா இருக்கும்?
நான் உளுந்த பிடிச்சி யாருக்கிட்டையும் சரியாக பேசுறதில்ல.
பேசுறது இல்ல. ஏன்னா இவங்க இருக்கிறது வந்து ஒரு காட்டுக்குள்ள இதுல இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க, தனியா இருக்கிறாங்க.
தனியாக தான்.
சுத்தி எந்த வீடும் இல்லை. ஃபுல்லா பாத்தீங்கன்னா தோட்டம் தான். நம்ம லட்சுமி பாட்டி தான் பார்க்க வந்துட்டோம். பாட்டிக்கு யாருமே கிடையாது, பிள்ளைங்க இல்லை. தாத்தாவும் ரொம்ப வருஷம் ஆச்சு விட்டுட்டு போயிட்டு. ரோட்டு ஓரத்துல இந்த குடிசை போட்டு தான் இருக்கிறாங்க. கரண்ட் வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. உங்களுக்கு வெளிநாட்டுல மொரிசியஸ் நாட்டுல இருந்து ஆஹ் ஒரு சகோதரி உதவி இருக்கிறாங்க, சரிங்களா? ஆஹ் அவங்க பேரு பெலிண்டா.
ம் நூறு வயசுக்கு இருக்கும் சாமி கடவுளை, எல்லாம் நல்லா இருக்கும். பத்து வச்சு பத்துக்கோங்க.
சீமனை லைட்டு பத்த வச்சுக்கிருவீங்க.
ம்
சரி சரி, பக்கத்துல அங்க பாருங்க, சீமனை கீழே பாட்டில்ல வச்சிருக்காங்க.
ஆ ஆ எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சு ரெடியாக வச்சுருக்குதுங்க.
சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி. இதுதான் பாட்டியோட இது வீடு. கவலைப்படாதீங்க என்ன பாட்டி, மாசமான ஒரு பத்தாம் தேதியில இருந்து ஒரு பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி, அதிகபட்சம் பதிமூணாம் தேதி இங்கிலீஷ்க்கு நான் சொல்றேன். மாசம் மாசம் வந்து உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு உதவிடுறேன், சரிங்களா? பக்கத்துல ஹைவேல ஒரு ஹோட்டல் இருக்கு, பாட்டி அங்க கொடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம அங்க ஹைவேல உள்ள ஹோட்டல்லையும் பேசிட்டோம், பாட்டி அங்க சாப்பிட்டுப்பாங்க. Thank you thank you Belinda sis. பாட்டிக்கு வந்து ரொம்ப முடியாம இருக்கிறாங்க. அழுகுறாங்க பாருங்களேன். யாருமே இல்லை, யாருமே இல்லை. நிறைய பேர் பாட்டியை பத்தி சொன்னாங்க. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பாட்டிக்கு வந்து அறுபது கிலோமீட்டர் வருது. அந்த ஒரு ரீசன் தான் இவ்வளவு நாள் பாட்டியை பார்க்க முடியல. இன்னைக்கு பாட்டிக்கு எப்படியாவது உதவிடணும் அப்படின்னு தான் வந்திருக்கிறோம். சகோதரி சார்பா நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் உதவுறோம், ஐந்தாயிரம் உதவுறோம். Thank you thank you Belinda sis. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். பாட்டி பக்கத்தில் சின்ன சின்ன கடைகளில் வந்துட்டு கொஞ்சம் கடன் வச்சிருக்கிறாங்க அக்கௌண்ட் மாதிரி, அதை கொடுக்கணுமா? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் கடன் இருக்கும். ஆனால் பாட்டி சொல்கிறத பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி தான் வந்துட்டு சொ சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த கடன் வந்து ஒரு வருஷமா கொடுக்க போராடிட்டு இருக்காங்களாம். அதை நம்ம இப்போ வந்து பாட்டியோட செலவுக்கும் கொடுத்துட்டு பாட்டியோட ஃபுல் இதையும் நம்ம கொடுத்துட்டு நம்ம போயிருந்தோம்.
வீட்டோடு கொண்டு கொண்டு வெளியே போனால் பேசலாங்க. எங்காச்சும் ராதி வீடு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
வெளியிலன்னு போனா தர்மம் எடுக்க போனாலும் பேசுறாங்க, லாரியில எதுவும் விழுந்துருவ போற பாட்டி அப்படின்னு.
பேசலாம். வா விழுந்துட்டாங்க, தங்கட்டை இருக்கிறாங்க. அவங்க பேசுவாங்க. வெளியே இப்போ வெளியே
நடக்கவும் முடியாது பாட்டியால, அதிக தூரம் நடக்கவும் முடியாது,
குமிஞ்சுதான் நடந்து போவோம், குமிஞ்சுதான் நடந்து பார்ப்போம்.
குனிஞ்சுதான் நடந்து போவாங்க.
அந்த வெளியில நல்லா இருக்கும் சாமி.
வயசுக்கு இருக்கணும்.
நன்றி பாட்டி, நன்றி பாட்டி. எங்கேயோ இருந்து உங்களுக்காக உதவி இருக்காங்க பாருங்க.
எங்க இருந்தாலும் சரி, அதான் நல்லா இருக்கும்.
சகோதரி சார்பாக வந்து நம்ம பாட்டிக்கு வந்துட்டு நம்ம வந்து ஐந்தாயிரம் கொடுத்து உதவ போகிறோம். சகோதரி ரொம்ப நன்றி. பாட்டியோட பல தேவைகளை பூர்த்தி செய்ய வைக்க போகுது. நிறைய சுற்றி சுற்றி அந்த பெட்டி கடைகளில் சின்ன சின்ன ஜாமான்கள்லாம் வாங்கி அது ஒரு பெரிய கடனாக பாட்டி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்கவுங்க என்ன சொல்கிறது, பேங்க்லேயே அங்கே எங்கேயும் கோடி கணக்கில் வாங்கி வச்சுட்டு வருத்தப்படாமல் இருக்கிறாங்க. பாட்டி அந்த ஐநூறும் அந்த ஆயிரத்துக்கும் அந்த கடனுக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.
மகராசியா எங்க எங்க எனக்கு உதவுறீங்க? நீங்க நல்லா இருந்தீங்கன்னா சரி, போச்சு. நூறு வயசுக்கு இருக்கு.
சரிங்க பாட்டி, நல்லபடியாக நாங்கள் கொடுக்குற காசை வச்சு சாப்பிடுங்க. ஆ நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
ம்.
ஆ வருத்தப்படாதீங்க. அடிக்கடி இனிமேல் வந்து நான் பார்க்குறேன். என்ன பாட்டி? அச்சோ அழுகுறாங்க, அவங்களோட வருத்தம். யாருமே இல்லைங்க பக்கத்துல, பேச்சு துணை கூட இல்லை.
எனக்காக உதவுனதுக்கு நன்றிங்க.
சரிங்க பாட்டி, அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க.
நான் ரெண்டு பேருக்கு தான் சொல்றேன், ரெண்டு பேருக்கு வந்து சொல்றேன்.
எங்க என் வீட்டுக்காருக்குன்னு சொல்றீங்களா?
அவங்க காலையில் வந்தாங்கல்ல, சாப்பாடு கொடுத்து வந்தாங்க.
ஆ சாப்பாடு கொடுத்ததுக்கா? சரி சரி, எங்க உங்களுக்கு ஞாபகம் வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ஆ, அதான் கொஞ்சம் அது எங்க எங்கேயா இருக்கும், எங்கேயா இருக்கும்.
இன்னும் சிரஞ்சீவியா இருக்கணும், பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், பத்திரமா போயிட்டு அது சந்தோஷமா.
சந்தோஷம் பாட்டி. பக்கத்துல நம்ம எல்லாம் சொல்லி வச்சுட்டு தான் போறோம்.
ஆ,
பாட்டியை நல்லா பார்த்துப்பாங்க. ஹோட்டலில் ஹைவேல சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்குறோம். Thank you, thank you so much Belinda sister. உங்களோட சார்பாக பாட்டிக்கு உதவுனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாட்டி. ஹாப்பியா பாட்டி?
சந்தோஷமுங்கப்பா.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம் சாமி, ரொம்பவே சந்தோஷம்.
சந்தோஷமா? இது போதும் பாட்டி, மாதம் மாதம் வந்துடுவோம். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, சரிங்களா?
சரி.
நல்ல மழை வரும் போல் இருக்குது, இடி இடிச்சிட்டு இருக்குது. நான் அம்மாவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். பெலிண்டா சீஸ் ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கு உதவுனதில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். சரிம்மா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
ஆ மாத்திரை வாங்கிக்கோங்க. நான் வரேன். ஆ நெக்ஸ்ட் மந்த் அடுத்த மாதம் கண்டிப்பாக வரேன் நான்.
சரி
சகோதரி உதவுனதுமே நான் ஃபஸ்ட்டு வர்றது நான் அம்மா தான் பார்க்க வருவேன். ஏன்னா போன மாதம் மாலினி குட்டிக்கு உதவுனதுனால நம்ம வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. அடுத்த மாதம் கண்டிப்பாக வந்துடுவேன், சரிங்களா?
சரி.
Thank you sis, thank you so much. அம்மா கையில் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். சகோதரி ஐந்தாயிரம் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுலேருந்து சொந்த பந்தம் கூட வந்து பார்க்கறது இல்லை என்னங்கம்மா?
சொந்த பந்தமாக யாரும் வந்து பார்க்கறதில்ல.
நான் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட வந்து பார்க்கறது இல்லை.
யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் வீக்கமாக இருக்க வச்சு கஞ்சி குடிச்சிட்டு செத்து கிடந்தா கூட யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில உட்காந்துருக்குறோம்.
வருத்தப்படாதீங்கம்மா, அழாதீங்க.
நீ கண்ணு நல்லா இருக்கணும், சந்தோஷமா நீ நல்லா இருக்கணும். நன்றி கண்ணு.
சரிம்மா, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கோங்க.